கோவில் மாடு பச்சை கொடியை காட்டி நம்முடைய எம்பி அவர்கள் இந்த விழாவினை இனிதே துவக்கி வைக்கிறார்.
சேஃப்டியா வாங்க, சேஃப்டியா வாங்க.
முதலமைச்சர் சார்பாகவும் துணை முதலமைச்சர் அண்ணன் சின்னவர் உதயநிதி அண்ணன் சார்பாகவும் இந்த விழாவினை நம்முடைய எம்பி அண்ணன் அவர்கள் துவக்கி வைக்கிறார். கைத்தட்டி உற்சாகப்படுத்த கேட்கல, சத்தமா கேட்கல.
தலைவர், அந்த ரிப்போர்ட்டர் வெளியே வாங்க தலைவர்.
தமிழ்நாடே அதை நம்ம தெரிவிக்க விடலாமா? மாண்பு முதலமைச்சருக்கே கேட்கணும் சத்தமா. எங்களுடைய எம்பி அவர்கள் ரொம்ப சந்தோஷமா காலையிலே இந்த பச்சை கொடி நம்முடைய முதல்வர் சார்பாகவும் சின்னவர் அண்ணன் உதயநிதி சார்பாகவும் சேர்ந்து இந்த விழாவினை ஊர் பொதுமக்கள் இளைஞரோடு சேர்ந்து அரசரோடு சேர்ந்து நான் எம்பி அண்ணன் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்கள் துவக்கி வைக்கிறார். பொன்னேரி கோவில் மாட்டுக்கு அண்ணன் கே ஆர் என் எம்பி ராஜேஷ்குமார் வழங்கும் சிறப்பு பரிசு. விழா இனிதே துவங்குகிறது. விழா இனிதே துவங்குகிறது. பா ஜல்லிக்கட்டு என்றாலே மஞ்சு விரட்டு என்றாலே தமிழுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்ற ஊர் நம்முடைய நாமக்கல். அழகர் அழகா சூப்பர் சூப்பர். கருப்பர் வெற்றி பெற்றார். ஒரு ஃபேனு கேரன் ராஜேஷ்குமார் எம்பி அண்ணன் சார்பாக ஒரு ஃபேனு. கேரன் ராஜேஷ்குமார் சார்பாக தளபதி குறுக்குப்பட்டி ஐயனார்.